Kubera இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சிலேருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற விவரம் பிசி ஆடியன்ஸுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் பெரிய அளவில் உருவாயிட்டுங்கிறதே நிறைய பேர் தெரில. அது காரணம் என்னன்னு நமக்கு தெரியும். நம்ம சேகர் கம்முலா அவர்கள் இந்த படத்தை வந்து பார்த்து பார்த்து இருந்தார். இந்த படத்தோட நடுவில் தான் dhanush மற்ற படங்களையும் நடிச்சிட்டு இருந்தார். ஸோ இந்த படம் ஒரு தெலுங்கு படம் மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுத்துச்சு அப்படிங்கிறத போஸ்டர் முதற்கொண்டு அப்பிருந்து பார்த்தவங்களுக்கு புரியும். அதால் வந்து இது ஒரு அக்மார் திருச்சிற்றம்பலம் வேலை பட்டதாரி அந்த ஸ்டைல் dhanush படம் கிடையாது அப்படிங்கிறது நல்லாவே மனசில் பதிஞ்சிச்சு ஆடியன்ஸுக்கு. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோவா பெருசாக வந்து ஓப்பனிங் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் dhanushோட குபேரா படத்தின் ஆடியோ லான்ச் ஸ்பீச்சின் போது குபேரான ஒரு படம் வருது, அந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு இயக்குனரோட படம் அப்படிங்கிற விவரம் தெரிய வந்து இந்த படத்துக்கு வந்து நல்ல ஒரு ஓப்பனிங் வந்துச்சு. ஆனால் அந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாமே கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. மூணு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாங்க. சொல்ல வந்த கதையை வந்து ஒழுங்காக சொல்ல, திரைக்கதையில் சொதப்பிட்டாங்க. இது ஏற்கனவே பிச்சைக்காரன் vijay ஆண்டனி படத்தில் பார்த்ததானே, இதில் என்ன போய் புதுசு அப்படின்னு கலவையான விமர்சனங்கள், ரொம்ப நெகட்டிவான விமர்சனங்கள் எல்லாமே குபேரா படத்தை பற்றி வந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதற்கு மிக முக்கிய காரணம் ஏதோ ஒரு தெலுங்கு படத்தை பார்த்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஃபீலை கொடுக்க தான் செஞ்சுது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தெலுங்கு படம் தமிழ் படம் அப்படிங்கிற மீறி பேன் இண்டியா படம்னு வந்துருச்சு இல்லையா. இப்போது இந்த படத்தோட தெலுங்கு வசூல் பார்த்தீங்கன்னா முதல் நாள் மிகப்பெரிய ஓப்பனிங், பம்பர் ஓப்பனிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கு. என்னதான் ரிசல்ட் முன்ன பின்ன வந்தாலும் ஓப்பனிங்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து இந்த குபேர படம் வேற லெவலில் பண்ணியிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் வேர்ல்டு வைடாக முப்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. தெலுங்கு ஸ்டேட்டில் மட்டும் அபரிமிதமான வசூலுங்கிறாங்க. காரணம் இந்த படம் ஒரு தெலுங்கு படங்கிற ஃபீல் ரசிகர்களுக்கு வந்துருச்சு. இது வெறும் dhanush படம் மட்டும் கிடையாது, nagarjuna அப்படிங்கிற தெலுங்குல ஒரு மாஸ் ஹீரோவோட படம், நம்ம ராஷ்மிகா கனவு கன்னியோட ஒரு படம், எல்லாத்துக்கும் மேலே அங்கே இருக்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு இயக்குனர் சேகர் கம்முலாவோட படம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு தெலுங்குல மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருச்சு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இம்ம கமல் மணிரத்னம் இணைப்பில் வந்த தக் லைஃப் ஆகட்டும், நம்ம ஆதிக் ajith இணைவோட வந்த குட் பேட் அக்லி ஆகட்டும், இந்த ரெண்டு படங்களோட அந்த வசூலை வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் கிராஸ் வசூலை வந்து இந்த குபேரா படம் முதல் நாளே வசூல் பண்ணிடுச்சுங்கிற ஒரு தகவல் இணையம் முழுக்க ஓடிட்டுருக்கு. இது உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஏன்னா இது குறித்த தகவல்களை விவரங்களை நம்ம சேகரிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம சொல்ல தான் போகிறோம். எப்படியோ குபேரா படம் தெலுங்குல மிகப்பெரிய ஓப்பனிங்கை சந்திச்சிருக்குது. இப்போது நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டீங்களா? நீங்களுக்கு இந்த படம் தெலுங்கு மாதிரி இருக்கா இல்லை தமிழ் மாதிரி இருக்கா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வேர்ல்டு வைடாக இந்த படம் முதல் நாளே முப்பது கோடியை வந்து வசூல் சாதிச்சிருக்கு, கிட்டத்தட்ட முப்பது கோடி. ஸோ இந்த வசூலையும் நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.